வணக்கம் அவர்களே. இலங்கையில வந்து ஒரு மிகப்பெரிய அதிசயமே இடம்பெற்றிருக்கின்றது. கிட்டத்தட்ட 2000 வருஷம், 2500 வருஷம் இடம்பெறாத ஒரு அதிசயம் இடம்பெற்றிருக்கின்றது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், மாத்தளையில புனரமைக்கப்பட்ட புதிய ஒரு ஹொக்கி மைதானம் வந்து எந்த ஒரு அரசியல்வாதியின் தலையீடும் இன்றி தாங்களாகவே வந்து உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீலங்கா கிரிக்கெட் மற்றும் ஆசிய ஹாக்கி கூட்டமைப்பு ஆகிய நிறுவனங்களால முறையே 110 மில்லியன் மற்றும் 50 மில்லியன் ரூபாய்கள் இதற்காக பங்களிக்கப்பட்டுள்ள நிலையில இந்த மைதானத்தை வந்து ஒரு சர்வதேச தரத்துக்கு மாற்றி அமைத்திருந்தார்கள். இதை திறக்கிற விழாவில வந்து எந்த வழமையான இருக்கின்ற அரசியல் பாரம்பரியத்துக்கு புறம்பாக எந்த ஒரு சிறப்பு அழைப்பாளர்களோ அல்லது அரசியல் பிரமுகர்களோ இல்லாமல் இந்த விழா நடைபெற்றிருக்கின்றது. இலங்கையின் இந்த 16 வயதுக்கு உட்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் பாடசாலைக்கான ஹாக்கி போட்டியோட இந்த மைதானம் வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில ஒரு மிகப்பெரிய மாற்றம். இதுதான் வந்து கட்டாயம் தேவை. காரணம், அரசியல்வாதி என்றது வந்து மக்களுக்கு சேவை செய்கிறதை தாண்டி இந்த மாதிரியான ஷோக்களை நடத்துறது வந்து அதிகமாக ஏற்கனவே இருந்த ஆட்சி எல்லாத்துலேயுமே வந்து இடம்பெற்றிருந்தது. இதுக்கென்று ஒரு பெரிய செலவு, இதுக்கென்று ஒரு பெரிய அரசியல்வாதி வர்றாருன்றாலே அதுக்கு ஒரு பெரிய செலவு இழுத்து விட்டுருக்கணும். அது இதுன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா எக்கச்சக்கமான செலவை போட்டு ஒரு பெரிய விழாவாக நடத்தணும். பெரும் பொருட்செலவு இருக்கும். எல்லாமே அரசாங்கத்தின் காசு தான் போக போகுது. அதுபோல் அவர் வந்தால் அதுக்கு பிறகு வேறு ஒன்று மாதிரி இப்படி வர்றதுக்கு நேரங்கள்னு சொல்லி எக்கச்சக்கமான விளையாட்டுகள் வந்து இதில் இடம்பெறும். உங்களுக்கு கடந்த காலங்களில் இந்த மாதிரி திறப்பு விழாக்கள் இதுகளுக்கெல்லாம் நீங்கள் கலந்து கொண்டிருப்பீங்க. அதை பார்த்துருந்தா கூட உங்களுக்கு தெரியும் எவ்வளவுக்கு வந்து அலப்பறைகள் வந்து கொடுப்பார்கள் அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லி. அப்போ இதெல்லாம் தாண்டி இப்படி இருக்கிறது வந்து உண்மையில நல்லா காரணம், இந்த நேரத்துக்கு அரசியல்வாதி வேறு ஒரு உண்மையான வேலையை செய்து கொள்ளலாம் உண்டு. ரெண்டாவது என்ன, பொது மக்களுக்கும் வந்து இது ஒரு பெரிய இடைவெளி இருக்காது. வளமையா வந்து ஒரு பெரிய இடைவெளி வரும். என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் கீழே இருக்கிறோம், அரசியல்வாதி எங்கேயோ மேலே இருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை வரும். ஆனால் இப்போ என்ன, ஓ நீங்கள் தான் அரசியல்வாதி அப்படின்னு, அதாவது எல்லாம் கிட்ட கிட்ட வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் அது உண்மையில ஒரு மாற்றம் தான். காரணம், அது அப்பதான் மக்களும் வந்து இலகுவாக வந்து அவையில் ஒரு கட்டுப்பாடுகளை வைத்திருப்பார்கள். அவையும் வந்து மக்களோட வந்து இலகுவாக மக்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வழி வந்து ஏற்படும். இது ஒரு நல்ல மாற்றம் அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். பார்க்கலாம் இது வந்து தொடர்ச்சியாக எப்படி போக போகுது அப்படின்னு சொல்லி. காரணம், ஆரம்பத்தில் நல்ல மாற்றமாக படுறதால் பிறகு வந்து வேறு மாதிரிலாம் மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாங்கள் இப்போ என்ன, இப்போதைக்கு சரியாக நடக்குது, பார்த்துக்கொள்வோம். நன்றி.